ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் இனிய நல்ல நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். இந்த நாளில் கூட மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் இருபதாம் அதிகாரத்திலிருந்து நாம் பார்க்கலாம். ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்றார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் யார் நடுவில் இருப்பேன் என்பதை இந்த பூமியில வந்து சொல்லுகிறார். தேவாதி தேவன் இந்த பூமியில வந்து நான் யார் நடுவில் இருப்பேன், யார் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார் என்றால், இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினால ஒருமனப்பட்டு கூடியிருக்கிற இடத்துல ஆண்டவர் திட்டமாய் சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார்? ஒரு மனம் இருக்கிற இடத்தில் தான் தேவன் வருகிறார். அதனால தான் பாருங்க, இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு என்ன கட்டளை இட்டார் என்றால், நீங்கள் போய் எருசலேமில் போய் காத்திருங்கள் அப்படின்னு சொன்னார். அவர்கள் எல்லாரும் பத்து நாட்கள் பரிசுத்த ஆவியானவருக்காய் காத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்ட பொழுதுதான் பாருங்க அந்த பரிசுத்த ஆவியானவர் அங்கே இறங்கினார். அப்போ எங்கே ஒரு மனம் இருக்கிறதோ அந்த இடத்தில் தான் தேவன் வருவார். இங்கே ரெண்டு பேராவது மூன்று பேராவது என்று சொல்லுகிறார். அப்போ ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் இவர்கள் எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒரு மனம் இருக்குமானால் அங்கே அவர்கள் நடுவில் நான் இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அதனால தான் பாருங்க, இன்னைக்கு பிசாசானவன் என்ன செய்கிறான் என்றால், ஒருவரோடு கூட ரெண்டு பேரோடு கூட மூணு பேரோடு கூட என்று லீஸாக அவர் சொல்லுகிறார். அப்போ நம்ம யாரோ ஒரு ஆளோடு கூட ஐக்கியமாக முடியலைனாலும் குடும்பத்தில் இருக்கிற நபரோடு கூட ஒருமனப்பட்டால் மாத்திரம்தான் அந்த வீட்டில் தேவன் இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். பாருங்க, பிசாசுகள் கூட ஒத்துமையாக இருக்குது. தன்னிலும் மேலானதை அது கூட்டிட்டு கொண்டு வந்து அந்த வீட்டில் உட்புகுந்து அவைகளெல்லாம் அங்கே குடியிருக்குன்னு போட்டிருக்கு. இப்போ பிசாசுகள் கூட ஒரு வீட்டில் ஒத்துமையாக குடியிருக்குதுங்க. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறோம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒருமனம் இல்லை என்றால், பிள்ளைகளோடு கூட ஒரு மனம் இல்லை என்றால் எப்படி அந்த வீட்டில் தேவன் இருப்பார்? அதனால தான் பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொன்னார். எங்கேயாவது, அது எந்த இடமா வேணாலும் இருக்கட்டும், என் நாமத்தினால ரெண்டு பேராவது மூன்று பேராவது ஒரு மனப்பட்டே ஆக வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கி நம்ம என்ன நினைக்கிறோம்? நான் இன்னும் ஜெபித்து பார்க்கிறேன், நான் வந்து உபவாசித்து பார்க்கிறேன், ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்க மாட்டேன்றார் நம்ம சொல்லுகிறோம்.
ஆனால் வேத புத்தகம் தெளிவாக சொல்லுகிறது, ஒரு மனம் எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் நான் அவர்கள் நடுவில் இருப்பேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, இந்த இயேசு கிறிஸ்து அவர் உயிர்த்தெழுந்த பின்பதாக பேதுருவை பார்த்து கேட்கிறார், எல்லார பார்க்கலும் நீ என்னை நேசிக்கிறியா அப்படின்றார். ஆமாம், உங்களை எல்லார பார்க்கலும் நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? அந்த பேதுரு எவ்வண்ணமாக மரிக்கப் போகிறார், எவ்வண்ணமாக இருக்கப் போகிறார் என்பதை குறித்து சொல்லுகிறார். அப்படி சொல்லி கொண்டு இருக்கும்போது அங்கே எல்லா சீஷர்களும் இருக்கிறாங்க. ஆனால் இயேசு அந்த பேதுருவினுடைய பார்வை யார் மேலே இருந்தது என்றால், நீர் என்னை குறித்து சொல்லிட்டீங்க, இந்த யோவானை குறித்து சொல்லுங்க, அவனுக்கு என்ன நடக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு அவனுக்கு ஒரே ஆர்வம். அவனுக்கு என்ன நடக்குன்னு சொல்லணும், அவன் என்ன ஆவான்னு சொல்லணும். ஆனால் யார்? இவர்கள் எல்லாரும் சீசர்கள் தான். ஆனால் பதினோரு பேரை விட்டு பத்து பேரை விட்டுட்டு இந்த ஒரு மனிதனுக்கு என்ன நடக்கணும்னு எனக்கு சொல்லணும் அப்படின்னா அவன் அங்கே ஒருமனப்பட்டவனாக இல்லை. ஆனால் தேவன் என்ன செய்தார் பாருங்க, இவன் யாரோடு கூட ஒருமனப்படாதவனாக ஆனால் அவரோடு கூடயே இருக்கிறான். பாருங்க, பேதுரு, யோவான், யாக்கோபு இந்த மூன்று பேரும் எந்த இடத்துக்கு போனாலும் ஒன்றா தான் போவாங்க. ஆனால் அவர்களுக்குள்ள ஒரு மனம் இல்லை. ஆனால் என்ன நடந்தது? ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளப்பட்ட பின்பதாக இந்த பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போய் ஜெபிக்க போகிறாங்க. அப்போ யாரோடு கூட ஒருமனப்பட முடியாமல் இருந்தார்களோ அவர்களோடு கூட இணையும் பொழுது தான் பாருங்கள் ஒரு பெரிய அற்புதம் அங்கே நடக்க ஆரம்பித்தது. இந்த பேதுரு எப்படி இப்படி ஒருமனப்பட முடியும்? ஒருமனப்பட வேண்டுமானால், ஒரு குடும்பத்தில் ஒருமனம் வர வேண்டுமானால், மற்றவர்களோடு கூட ஒருமனம் வர வேண்டுமானால் எப்படி வரும் என்பதை வேத புத்தகம் சொல்லுகிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்களில் அந்த பேதுரும் யோவானும் எப்படி ஒருமனப்பட்டார்கள் என்றால், அங்கே ஒரு சப்பானியை எழுந்து நடக்க பண்ணின மாத்திரத்தில் எல்லாரும் ஓடி வந்து இந்த பேதுருவையும் இந்த யோவானையும் பற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் மூணாம் அதிகாரத்தில் அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், நாங்கள் அப்படின்னு சொல்லுவார். நாங்கள் எங்கள் சுய சக்தியினாலாவது சுய பக்தியினாலாவது இதை செய்தோம் என்று சொல்லி நீங்கள் ஏன் எங்களை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பேதுரு பேதுரு தான் அந்த சப்பானியை எழுந்து நட என்று சொன்னவர். ஆனால் ஜனங்களிடத்தில் சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார் என்றால், நாங்கள் என்று சேர்த்து சொல்லுகிறார், தனித்து சொல்லவில்லை. அப்போ அந்த யோவான் ஒரு அற்புதம் கூட செய்யலை, ஆனால் பக்கத்தில் தான் இருக்கிறார். ஆனாலும் அவர் சொல்லும் பொழுது எப்படி சொல்கிறார் என்றால், நாங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ ஒரு மனம் வந்த பொழுதுதான் அந்த அற்புதங்கள் அங்கே நடந்தது. எப்படி இவர்களுக்குள்ள ஒரு மனம் வந்தது அப்படி என்றால், எங்களிடத்தில் இருக்கிற சுய சக்தியினாலேயோ சுய பக்தியினாலேயோ இது நடக்கலை.
அப்போ எப்பொழுது எனக்கென்று எதுவும் இல்லை, எனக்குன்னு எது சக்தியும் கிடையாது, எனக்குன்ற பக்தி கிடையாது, எல்லாவற்றையும் தேவன்தான் நமக்கு செய்து கொண்டிருக்கிறார், தேவன்தான் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் என்கிற அறிவு வரும் பொழுதுதான் ஒரு மனம் வரும். இன்னைக்கு உங்களுடைய குடும்பங்களுக்குள்ள ஒரு மனம் இல்லைன்னா என்னன்னா, என்னுடைய சாமர்த்தியத்தினால இது நடக்குது, என்னுடைய திறமையினால நடக்குது, நான் தான் என் குடும்பத்தை கூட்டுட்டு போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ற அந்த அறிவு இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் ஒரு மனம் வராது. அதற்கு பதிலாக என்னுடைய சக்தியினால் இது நடக்கலை, என்னுடைய பக்தியினால் இது நடக்கலை, இது தேவனுடைய கிருபையில் நடக்குதுன்னு சொல்லி எப்பொழுது ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் அறிகிறார்களோ அப்பொழுது தான் அந்த குடும்பத்தில் ஒரு மனம் வரும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளோ, எப்பொழுது உங்கள் குடும்பத்தில் ஒரு மனம் வருகிறதோ அப்பொழுது தான் தேவன் அங்கே இருப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் இன்றைக்கி நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்க. உங்களுக்கு வருகிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்களுடைய த பக்தியை பார்த்தோ, உங்களுடைய சக்தியை பார்த்தோ, உங்களுடைய திறமையை பார்த்தோ ஆண்டவர் கொடுக்கல, அவருடைய கிருபையினால் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் மற்றவர்களை பார்க்கும் பொழுதும் அப்படியே நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் நிச்சயமாய் நீங்கள் ஒருமனப்பட முடியும். ஒருமனப்படும் பொழுது கர்த்தர் அங்கே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் கர்த்தர் கட்டளையிடுவார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.